தேசிய வீடமைப்பு அதிகார சபை மூன்று மூன்று தேர்தல் தொகுதிகளிலும் குறிக்கப்பட்ட சில இடங்களை தெரிவு செய்து அதிலே பயனாளிகளை தெரிவு செய்து உங்களுடைய சிபார்சினூடாக இந்த வேலை திட்டத்தை முன்ன முன்னெடுப்பதற்கு முன் வந்திருக்கின்றது. இது நாடுதோறும் ஏறக்குறைய எண்பதினாயிரம் எண்பது எண்பதினாயிரம் வீடுகளை அமைப்பதாக கௌரவ அமைச்சர் அவர்களினால் தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. இது நூறு நாள் வேலை திட்டத்தின் வீடமைப்பை பொறுத்தவரையில் முதலாவது வேலை திட்டமாக இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான விடயங்களை மாவட்ட வீடமைப்பு முகாமையாளர் அவர்கள் தன்னுடைய பிரசன்டேஷன் அடிப்படையிலே இந்த வீட்டு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு நான் நினைக்கின்றேன் உங்களுடைய பிரதேச செயலகத்திலே இருக்கின்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்கள், அதே போல் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுடைய ஒத்துழைப்பையும் பெற்று இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழே இந்த திட்டத்தை முழுமையாகவும் வெற்றிகரமாக அமுல்படுத்துவதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
இன்றைய இந்த நூறு நாள் வேலை திட்டம் சம்பந்தமாக நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். பத்திரிகை வாயிலாக
ஏனைய பிரதேச செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
உருவாக்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் எங்களுக்கு இது சம்பந்தமான கூட்டங்கள் நடைபெற்றது. அதேபோல் வாழ்வாதார திணைக்களத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் இது சம்பந்தமாக தான் பதவியேற்க முன்பே இந்த வேலை திட்டத்தை திட்டமிட்டு தன் தனது அந்த அடிப்படையில் இந்த வீட்டு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நாடு பூராவும் ஐம்பதினாயிரம் வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும். இது ஒரு இன்கிரிமெண்டல் ஹவுஸ், அதாவது எதிர்காலத்தில் விஸ்தரிக்கக்கூடிய ஒரு ஒரு வீடாகத்தான் இதுக்குரிய திட்டம் ஐ அஞ்சூறு சதுர அடியில் கொண்ட திட்டமாகத்தான் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை நாங்கள் ஒரு இருநூற்றி முப்பது சதுர அடியைத்தான் நாங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதை மற்றும் பங்காளிகளுடன் சேர்ந்து மற்றதையும் உதவி செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் முக்கியமானது என்ன விடயம் என்றால், ஒவ்வொரு நாளும் அதுக்குரிய கால அட்டவணை இடப்பட்டிருக்கின்றது. அந்த கால அட்டவணைக்கு ஏற்ப இந்த திட்டத்தை நாங்கள் செயற்படுத்த கொண்டிருக்கின்றோம். ஆகவே அரசாங்க அதிபர் தலைமையில் பிரதேச செயலாளர்கள் மற்றும் அனைத்து உத்தியோகத்தர்களும் இதுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அந்த அந்த திட்டத்தை வகுத்த வகுத்த வகுக்கப்பட்டதன் படி நாங்கள் செல்வோம்.
மற்றதை செயற்படுத்துகிறார்கள் பிரதேச செயலாளர்கள், வாழ்க்கை திணைக்கள உத்தியோகத்தர்கள், தேசிய உணவு செயற்படுத்துகிறார்கள்.
சரி சரி, முதல் சொல்லுங்க. டிவிஷன் வைஸாக நம்பரை உங்கள்ட்ட இது தாங்க, போட்டு விடுங்க. டேட்டா ஷீட்டை போட்டு விடுங்க.
Population wise.
இதில் இப்போ பிரிச்சிருக்கிற அமௌண்ட்டை வாசிக்கிற நீங்கள் இதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க. ஒன்று வந்து எம்எஸ்.